Tamilnadu அரசு போக்குவரத்துக் கழக பணியாளர்கள் சம்மேளனம் மற்றும் ஓய்வு பெற்ற பணியாளர்கள் சம்மேளனம் சார்பாக பென்சனுக்கு பட்ஜெட்டின் நிதி ஒதுக்கீடு செய்ய வலியுறுத்தியும் ஒப்பந்த முறையை கைவிட்டுவிட்டு இருபதாயிரம் காலி பணியிடங்களை உடனே நிரப்பவும் ஓட்டுநர், நடத்தினர்களை தாக்குபவர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வலியுறுத்தியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் முதல் வழங்க வேண்டிய ஓய்வு கால பண பலன்களை உடனே வழங்கிடக் கோரியும் கூட்டமைப்பு அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்ட வாயிற்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு திரு. Kuppusamy T T R S T Kovai தலைவர் தலைமை தாங்கினார்.
முக்கியமான கோரிக்கையை நட வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்ட வாய்ப்பு நடத்துகிறோம். அந்த முக்கியமான கோரிக்கை என்று சொல்லும் பொழுது, போக்குவரத்து கழகங்கள் ஒரு சேவையாற்றுகின்ற நிறுவனம். எவ்வாறு காவல்துறை, மருத்துவமனை, தீயணைப்புத்துறை பணியினரோ அதுபோன்று வேலை பார்க்கும் பொழுது இதை ஒரு வணிக ரீதியாக கருதக்கூடாது. அந்த அடிப்படையிலேயே எங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த இழப்பீட்டை, அந்த வரவுக்கும் செலவுப்படி வித்தியாச தொகையை மின்சார வாரியத்தில் எங்களை விட கோடிக்கணக்கில் நஷ்டம் இருந்தும் அவர்கள் பட்ஜெட்டில் நிதி உதவி போல் எங்களுக்கு நிதி உதவி அளித்திட வேண்டும் என்ற மிக முக்கியமான பிரதான கோரிக்கையை நாங்கள் வைத்திருக்கிறோம். அதே போன்று எங்களது ஊதிய ஒப்பந்தம் ஏற்கனவே கடந்த முப்பத்தொன்னு எட்டு இருபத்தி மூணிலே முடிந்து முடிவாகிவிட்டது. அதை தொடர்ந்து ஒன்று ஒன்பது இருபத்தி நாலுல ஒன்று ஒன்பது இருபத்தி மூணு பேச்சுவார்த்தை துவங்கப்பட வேண்டும். ஆனால் நாங்கள் பல போராட்டங்கள் நடத்தியும் அந்த குழுவே, பேச்சுவார்த்தைக்கான குழுவே போராட்டப்படியாக ஜனவரியிலே தான் அறிவி அரசு அறிவித்தது. ஆனால் தேர்தல் வந்த காலத்தினால், தேர்தல் நடைமுறை காரணத்தினால பேச்சுவார்த்தை துவங்கப்படவில்லை. அந்த பேச்சுவார்த்தை பதினஞ்சாவது பேச்சுவார்த்தை உடனடியாக தீர்க்கப்பட வேண்டும். ஏன்னா அந்த பேச்சுவார்த்தையில் தான் தொழிலாளர்கள் பிரச்சனை மிக முக்கியமான பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என்ற நம்பிக்கையால் அந்த பேச்சுவார்த்தை உடனடியாக தீர்க்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கின்றோம். அடுத்தபடியாக இந்த பேருந்து இயக்கம் என்பது எங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களையும் பாதிக்கக்கூடியது, கிராமத்தை பாதிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட அந்த பேருந்துகள் மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றது. அவர்களை வா ஸ்பேர் பார்ட்ஸ் கூட வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அவர்களெல்லாம் அரசு அறிவிப்பு கொடுக்கிறார்கள், நாங்கள் எட்டாயிரம் பேருந்து வாங்குகிறோம். ஆனால் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்கு ஊடக நண்பர்களுக்கு அப்படிப்பட்ட பேருந்துகளை மாற்றுவதற்கு புதிய பேருந்து வாங்க வேண்டும். அப்படி புதிய பேருந்து ஆள் பற்றாக்குறை, அந்த ஆள் பற்றாக்குறை இருப்பதால் போதிய பணியாளர்கள் இல்லை. கிட்டத்தட்ட மாதம் மாதம் ஆயிரம் பேர் ஒவ்வொரு தமிழ்நாட்டிலே ஓய்வு பெறும்போது விஆர்எஸ் செல்கிறார்கள், மரண அவர்களுக்கு பதில் ஆள் எடுப்பதில்லை. இதனால் என்ன பயனா பேருந்து இயக்கம் தடைப்படுகிறது. அந்த பேருந்து இயக்கம் தடைப்படுவதனால் எங்களுக்கு வருமானமும் குறைகிறது. அதை விட பொதுமக்கள் மிகுந்த சிரமத்தை உண்டாக்குறார். ஆக புதிய பணியாளர் நியமிக்கப்படும். அப்படி நியமிக்கும் பொழுது ஏற்கனவே ஒரு நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்கள் அரசு ஊழியர் வேறு, எங்களுக்கு எங்களை பொறுத்தவரையில் எங்களுக்கு ஒப்பந்தம் தான். அந்த ஒப்பந்தத்தில் தொண்ணூத்தெட்டு ஒப்பந்தத்தில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு பிறகு பணியில் சேர்ந்தவர்களுக்கு இந்த கழக பென்ஷன் தான் வழங்கப்பட வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அந்த பென்ஷன் வழங்கப்படாமல் புதிய பென்ஷன் திட்டத்தை சேர்த்து இது சட்டப்படி தவறு, அதை அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். அதே போன்று கருணை அடிப்படையில் கருணை அடிப்படை கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதிமூணு முதல் எங்களுக்கு பணி வழங்கப்பட மாற்றுப்பணி வழங்கப்பட மாற்றுப்பணியில வாரிசு பணி வழங்கப்படவில்லை. அதற்கு ஆயிரம் காரணம் சொல்கிறார்கள். நாங்கள் நடத்தின ஓட்டுநர் நடத்தின மட்டும்தான் பணி கொடுப்போம் என்கிறார்கள். இல்லை, அனைத்து பிரிவிலும் நாங்கள் வழங்கப்பட வேண்டும் என்று கூறுகிறோம். அதே போன்று அனைத்து பிரச்சனையும் பேசி தீர்க்க வேண்டும். ஒப்பந்தம் என்று வரும் பொழுது சங்கங்களை முறைப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வருகிறது. ஆக எந்த சங்கங்கள் வருகிறது என்று ஏற்கனவே பல தேர்தல்கள் நடந்திருக்கின்றன. கடை பதினாலாவது ஒப்பந்தத்தில் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாகவே அவர்களே இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். ஆக அந்த ஒப்பந்தத்தில் முறைப்பட்டு இந்த சங்கங்கள் முறைப்பட்டு வந்து இந்த பேச்சுவார்த்தை துவக்கப்பட வேண்டும். அது மாதிரி எங்கள் ஓய்வு பெற்றவர்களுக்கு கிட்டத்தட்ட நூத்தி ஐந்து மாதங்களாக டிஏ உயர்வது என்பது இல்லை, டிஏ உயர்வு வழங்கப்படவில்லை. அதை உச்ச நீதிமன்றமே அனுமதித்தும் இவர்கள் அதை கொடுப்பதற்கு தயங்குகிறார்கள். பல்வேறு காரணங்கள் சொல்கின்றார்கள். அதே மாதிரி ஓய்வு பெற்ற பணியாளர்கள் ஒவ்வொரு மாதம் ஓய்வு பெறும் பொழுது அவர்களுக்கு அந்த ஓய்வு கால பலன்கள் வழங்கப்படவில்லை. கிட்டத்தட்ட டிசம்பர் இருபத்தி ரெண்டு வரை இன்று வரை போன மாதம் வரை ஓய்வு பெற்றவர்களுக்கு ஒரு பத்து பைசா கூட கொடுக்கப்படவில்லை. அந்த தொழிலாளர் ஒரு மாதம் வேணா சம்பளத்தை வைத்துக் கொடுக்கிறார், அது பின்னர் என்ன செய்வார்? ஆக இதையெல்லாம் நம்ம முக்கியமான கோரிக்கைகளை வச்சு Tamilnadu இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது.
இதுக்கு முன்னாடி அரசுக்கு எதனாச்சும் நீங்க கோரிக்கை வச்சிருக்கீங்க?
முன்னாடி எல்லாரும் இதே இந்த கோரிக்கை நீண்ட நாட்கள் இருந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் அதிமுக ஆட்சி திமுக தலைமை பொறுப்பில் கூட்டமைப்பில் இருப்போம் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. ஆக இவர்கள் வந்த பிறகு எல்லாம் தீர்த்து விடுவேன் என்று கூறினார்கள். இன்னும் தீர்க்கப்படவில்லை. இதை தீர்க்க வேண்டும் என்றுதான் நாங்கள் எல்லாரும் கோரிக்கை. நாகராஜன், மாநில இணைப்பு செயலாளர்.
Audio Jungle.